ஆனந்த வணக்கம் கோலாலம்பூர் அன்பர்களே, நண்பர்களே. செல்வம், வெற்றி, ஆனந்தம், தெய்வீகமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? ஆம் என்றால் மே அஞ்சாம் தேதி நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் ஆனந்தமான தன்னை உணரும் பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். ஆம், தன்னை உணர்தல் என்றால் என்ன? நம்ம ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும், குறிக்கோள் இருக்கும், கனவுகள் இருக்கும், இல்ல பிரச்சனை தடைகள் இருக்கும். எப்படி நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல் அபரீதமாக பெருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பயிற்சியில நான் நேரடியா வந்து சொல்லித்தர இருக்கேன்.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதிலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நான் அஞ்சு கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சது.
வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. ஹுலு சிலாங்கூரில் உள்ள ஐந்து தோட்ட மக்கள் பிரச்சினை தீர்வு பிறக்கும். மூன்றாம் தரப்பினரை நம்பி ஏமாற வேண்டாம், பாப்பா ராயுடு வேண்டுகோள். தேசம் செய்திகள் குணலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். ஹுலு சிலாங்கூரில் உள்ள லாடாங் மேரி, லாடாங் சுங்கை திங்கி, லாடாங் நிகல் கார்டன், லாடன் மின்யா, லாடன் புக்கெட் திங்கி ஆகிய தோட்டங்களில் வசிக்கும் மக்களின் வீட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்று சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு உறுதியளித்துள்ளார். இந்த தோட்ட மக்களின் பிரச்சினைகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆனால் அது உண்மை இல்லை. இந்த ஐந்து தோட்ட மக்கள் பிரச்சினைக்கு எடுத்தவுடனே தீர்வு காண முடியாது என்று கர்லிங்கில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பாப்பா ராயுடு கூறினார்.
இன்றைக்காக, அதாவது இந்த பை எலெக்ஷனுக்காக வந்து நம்ம வந்து ஒரு நிறைவு செய்கிறேன் என்று சொன்னால் அது கண்டிப்பாக பொய்யா தான் இருக்கும். அது யாரும் நம்பாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஆண்டுகள் ஒரு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் பிரச்சனைகள் இல்லை, ஆண்டாண்டு காலமாக இருபது முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக உள்ள பிரச்சனைகள். இது வந்து உடனடியாக தீர்வு செய்ய முடியாது.
இந்த தோட்ட மக்கள் மூன்றாம் தரப்பினரை நம்பி ஏமாற வேண்டாம். குறிப்பாக அம்மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படவில்லை என குற்றஞ்சாட்டுகள் எழுந்துள்ளது. நான் ஆட்சிக்குழு உறுப்பினராக பொறுப்பேற்றது முதல் இந்த பிரச்சனைகள் தான் கவனம் செலுத்தி வருவதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு தெரிவித்தார்.
ஆஹ் இன்னும் அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் பிரதிநிதி மாதிரி பேசிட்டு போயிட்டாரு. நாங்க வந்து பாஞ்சு வருஷமா எங்க சார் போனார் இந்த இந்த ஆளு? பாஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இதே மாதிரி அந்த குறுக்கி ஓடு கட்டிட்டு இருந்தாரு. ஏன்னா அன்னைக்கு அவர் பதவியில இருந்தாரு, பதவியில இருந்தாரு, சம்பந்தப்பட்டவங்க பதவியில இருந்தாங்க, இன்னைக்கு இல்லை. இது வந்து சார் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய பிரச்சனை, ஒரு ஆளோட பிரச்சனை சார். அவருக்கு சீட்டு இருந்துச்சு, அன்னைக்கு போராடினாரு. இன்னைக்கு சீட்டு இல்லை, போராடல. நாங்க அப்படி இல்லை சார். நாங்க வந்து காலங்காலமா தெருவில் ரோடு, அன்னைக்கு வந்து எந்த பதவியும் எனக்கு இல்லை, போராடி மக்களுக்காக பல இன்னல்களை சந்திச்சு இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ எங்களுடைய எங்களுடைய கேள்விகளும் எங்களுடைய நீங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாக கில்லா நாடாளுமன்ற உறுப்பினர் வைப்பு கணபதிராவ் பார்த்தீங்கன்னா, ஏன் அவர் கேட்கலையா கேள்வி?
நாட்டு இது சமுதாயத்துக்கு நடக்கலன்னு கேட்கலையா? ஏன் நான் கேள்வி கேட்கலையா சார்? எந்த இடத்துல கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்துல கேட்கணுமே தவிர மக்கள் மத்தியில் வந்து டிராமா நடத்தக்கூடாது, நாடகங்கள் நட செய்யக்கூடாது.
குறிப்பாக பெர்ஜாயா குழுமத்திற்கு கடிதம் எழுதி அது தொடர்பான ஆவணங்களையும் பெற்றுள்ளேன். பெர்ஜாயா கொடுத்த ஆவணங்களில் அறுபத்தி ஒன்பது பேருக்கு நிலம் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அத்தோட்ட மக்களின் பிரதிநிதியான அகிலன் இருநூற்றி நாற்பத்தி நான்கு பேருக்கு ஆவணங்களை வைத்துள்ளார். இந்த பெயர் பட்டியலை முதலில் ஒன்றிணைக்க வேண்டும். அதே வேளையில் வீடமைப்பு ஊராட்சி அமைச்சு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. அங்கிருந்து பதில் கிடைக்க வேண்டும். அதன் பின் தான் இப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வு காண முடியும். எடுத்தவுடனே தீர்வு காண முடியாது. ஆகவே அத்தோட்ட மக்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். மூன்றாம் தரப்பினரின் பேச்சை கேட்டு தவறான முடிவை எடுக்கக்கூடாது என்று பாப்பா ராயுடு கேட்டுக் கொண்டுள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.